Hi friends, welcome to Yashikar. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளோட அர்ஜுன் சார் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அது என்ன பிக்கு? மிரரில் வந்து ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தார். ஒருவேளை ஷூட்டிங் லொக்கேஷன் கேரவன் மாதிரி இருக்குமோ அப்படின்னு அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்போது கேரவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்குமே கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் எந்த ஒரு ப்ராஜெக்டோட அப்டேட்டும் இது வரைக்கும் கொடுக்கல. அர்ஜுன் சாரை சீக்கிரமாக சீரியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் அர்ஜுனும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காதது வருத்தமாக தான் இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அவரோட அந்த கேரவன் லுக்கை பார்க்கும்போது. நம்மளோட அர்ஜுனுக்கு திருமணமாகி ஒரு குழந்தையும் இருக்குது. உங்களுக்கு அந்த அப்டேட்லாம் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவரோட ஒய்ஃபோட ஃபோட்டோவை தாங்க அஃபிஷியலாக அவர் ஷேர் பண்ண மாட்டார். ஒய்ஃபுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லியிருக்காரு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். நேதிக்கு வந்து அவங்களுக்கு பர்த்டே போல இருக்குது. Happy birthday my beautiful wife அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாராலையும் அவங்களோட சோல்மேட்டை வந்து மீட் பண்ண முடியாது, ஆனால் நான் ரொம்பவே லக்கி, நான் உன்னை மீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Love you love you for ever அப்படின்னும் ஷேர் பண்ணியிருந்தாரு. அவரோட அந்த மெசேஜே தெரியுது எந்த அளவுக்கு ஒரு காதல் இருக்குது அவங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வாழ்த்தெல்லாம் அந்த மாதிரி ஷேர் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. நம்ம அர்ஜுன் சார் ஃபஸ்ட் டைம் அவங்களோட மனைவிக்காக இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி. அவங்களோட காதலை வெளிப்படுத்துகிற மாதிரியும் இருந்துச்சு அந்த ஸ்டோரியை. அவங்களோட நேம் வந்து ஷைனின்னு நினைக்கிறேன். சிப்புவோட மனைவிக்கு எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.